டயத்தை பார்த்துக்க சம்மா.
வணக்கம் தோழர்களே! இன்றைக்கி நம்ம திண்டுக்கல் மாவட்டம் அஞ்சுகுழிப்பட்டி, அதாவது திண்டுக்கல்லேருந்து நத்தம் ரோட்டில் ஒரு இருபது கிலோமீட்டர் தாண்டி அஞ்சுகுழிப்பட்டி அப்படின்ற ஒரு கிராமத்தில் நம்ம இன்ஸ்டால் பண்ண சோலார் பிளான்ட்டை தான் பார்க்க போகிறோம். ஸோ இதில் என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா, அவருக்கு ஒரு ஷெட்டு மாதிரி வேணும் அப்படின்னு கேட்டதுனால நாங்கள் மவுண்டிங், அதுக்கு மேலே தகரம், அதுக்கு மேலே பேனல் போட்டு கொடுத்துருக்கோம். இது எல்லாமே தகரம் மட்டும் அவர் வாங்கி கொடுத்துட்டாரு. ஈவன் இன்ஸ்டலேஷன் நம்மள தான் பண்ணி கொடுத்துருக்கோம். அந்த இன்ஸ்டலேஷனுக்கு தேவையான எக்ஸ்ட்ரா சார்ஜஸை அவர் பே பண்ணிட்டாரு. ஸோ நாங்கள் சைட்டுக்கு ஒரு ஆறு மணிக்கெலாம் போயிட்டோம். ஏன்னா இங்கே தகரம் எரெக்ட் பண்ணி அதுக்கு மேலே நம்ம எரெக்ட் பண்ணணும் அப்படின்றதுனால இந்த தகரம் மாட்டுறதுலாம் நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை. ஸோ அதனால் தனியாக அதுக்கான ஒர்க்கரை நம்ம ரெக்ரூட் பண்ணி டெய்லி வேஜஸில் கூட்டிகிட்டு போயிருந்தோம். ஸோ ஒரு டென் ஃபீட் ஹைட்டு, அதுக்கு மேலே வந்து தகரம் ப்ளேஸ் பண்ணி அதுக்கு மேலே அலுமினியம் ரயில்ஸ் ப்ளேஸ் பண்ணி நம்ம சோலார் பேனல்ஸ் யூஸ் பண்ணியிருக்கோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு முந்நூறு அடி, ஒன்றரை inch delivery, thousand seven hundred watts B L D C motor. இதுதான் எரெக்ஷன்ஸ் பண்ணியிருக்கோம். ஒரு ஒன் பாயிண்ட் ஃபைவ் இன்ச் டெலிவரிக்கு, அதாவது ஒரு மூணு ஏக்கர் சம்திங் வச்சுருக்காரு அவர். ஸோ அவருக்கு ப்ளேஸ் பண்ண எரெக்ஷன் பண்ண பிளான்ட்டை பற்றி தான் அதில் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி இதுக்கு ரிலேட்டடான நிறைய பிளான்ட்ஸ் நம்ம வீடியோஸில் போட்டிருக்கோம், நம்ம சேனல்ஸில் இருக்குது. ஸோ ரொம்ப டீப்பாக அதெல்லாம் கொஞ்சம் எக்ஸ்பிளைன்ஸ் பண்ணியிருப்போம் ஒரு சில வீடியோஸ்லாம். ஸோ இந்த பிளான்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மொத்தமாக ரெண்டு கிலோ வாட்டுக்கு நம்ம பேனல் இன்ஸ்டால் பண்ணியிருக்கோம். Thousand seven hundred watts B L D C motor. இதோட மேக்ஸிமம் கெப்பாசிட்டி ஒரு முந்நூற்றி இருபத்தஞ்சு அடி வேலை செய்யும். ஒரு மூணு ஏக்கர்லேருந்து மூன்றரை ஏக்கர் வரைக்கும் பாசனம் பண்ண முடியும். இவருக்கு வந்து ஃபுல்லாக மாங்காய் தோப்பு தான் வச்சுருக்காரு, மாந்தோப்பு தான் வச்சுருக்காரு. அதனால் இது ரொம்ப கன்வீனியண்ட்டாகவே இருந்துச்சு. இந்த கஸ்டமரை பற்றி பார்க்கணும் பேசணும் அப்படின்னா இவர் கிட்டத்தட்ட ஒரு ஒன் வீக் எங்ககிட்ட பேசிகிட்டு இருந்தார். பட் சோலாரில் ஒரு தெளிவான ஒரு நாலேஜை வச்சுட்டு தான் கேள்வி எல்லாமே கேட்டார். அவரோட கொஸ்டின் ரைஸ் பண்ணும்போதேவும் இந்த கஸ்டமரோட கெப்பாசிட்டி என்னன்றது நம்மளுக்கு தெரிய வந்துச்சு. ஸோ டேரெக்டாக ஒரு நாள் ஆஃபீஸ்க்கே வந்தார். லோக்கலில் இருக்கிற பிளான்ஸை நம்ம காமிச்சோம். ப்ளஸ் வந்து திண்டுக்கல் சரௌண்டிங்கில் இருக்கிற பிளான்ட்டோட ரெஃபரன்ஸ் நம்பர்ஸும் கொடுத்துருந்தோம். ஒரு வருஷத்துக்கு முன்னாடி, ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி போட்ட பிளான்ட்டெல்லாம் அவர் போய் பார்த்துருந்தாரு. ஈவன் பெரிய குளத்தில் போட்டதெல்லாம் நாலு வருஷம் ஆயிடுச்சு அந்த பிளான்ட்டு. செலும்புன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோவே நம்ம போட்டிருப்போம். ஸோ அந்த பிளான்ட்டெல்லாம் போய் பார்த்தாரு. அவருக்கு என்ன மெட்டீரியல் வரப்போகுது, எப்படி பிளான்ட் இருக்க போகுது அப்படின்ற ஒரு தெளிவான டீட்டெயில் வந்து நம்ம கொடுத்துருந்தோம். ஸோ அவரோட எக்ஸ்பெக்டேஷனை பூ பூர்த்தி பண்ணியிருக்கோம் அப்படின்றது எனக்கு புரிய வந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு ஆர்டர் கொடுத்தாரு. ஆர்டர் கொடுத்ததுலேருந்து ஒரு ஃபோர் டு ஃபைவ் டேஸை மாட்டி கொடுத்தாச்சு. கம்ப்ளீட்டாக ஒரு சாட்டிஸ்ஃபைடு சக்ஸஸ்ஃபுல் கஸ்டமர் எங்களோட ஃபேமிலியில் இணைஞ்சதுக்கு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு மகிழ்ச்சி. ஸோ ஏன்னு கேட்டிங்கன்னா, பிளான்ட் போடும்போதேவும் போடுறதுக்கு முன்னாடியே அவர் என்ன மாதிரி பண்ண போகிறோம், என்ன பொருள் கொடுக்க போகிறாங்க, அது எப்படி நம்ம தோட்டத்துக்கு யூஸ் ஆக போகுது அப்படின்ற எல்லா டீட்டெயில்ஸுமேவும் தியரிட்டிக்கலாக வாங்கிட்டார். ஸோ அது ப்ராக்டிக்கலாக எந்த அளவுக்கு பாசிபிள் ஆச்சுன்றதை போக போக வீடியோவில் அவரே சொல்லியிருப்பார். இதில் ஆச்சரியப்படக்கூடிய விஷயம் என்னென்னா, நிறைய இடத்துல அவர் கொட்டேஷன்ஸ் வாங்கியிருந்திருக்காரு. நம்மளோட கொட்டேஷன் ஒரு பெட்டர் ஆப்ஷனாக இருந்ததுனால தான் நம்மக்கிட்ட வந்தோம் அப்படின்றதெல்லாம் சொல்லியிருக்காரு. ஃபீட்பேக்கில் இன்னும் நிறையா விஷயங்களை சொல்லியிருக்காரு. நாங்கள் தெரிஞ்சுக்காத பல விஷயங்களை சொல்லியிருக்காரு. So one of the wonderful customer.
ம், சொல்லுங்க.
ஆக்சுவலாக சோலார் பேனல் போடலான்னு சொல்லிட்டு Sri Sai solar motor approach பண்ணியிருந்தோம். பெரியகுளம் தேனியில் இருக்கிறது. நிறைய இடத்துல கொட்டேஷன் வாங்கியிருந்தேன். பட் என்னோட கொட்டேஷன் லெவல் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி. இந்த டவுட்ஃபுல்லாக தான் ஆரம்பித்தேன். ஆக்சுவலாக ஃபர்ஸ்ட் நான் என்னோட பேர் சசிகுமார். நான் இருக்கிற இடம் வந்து திண்டுக்கல் மாவட்டம், நத்தம் ரோடு, அஞ்சுகுளிப்பட்டின்னு ஒரு கிராமம். திண்டுக்கல்லேருந்து ஒரு இருபது கிலோமீட்டர் வரும்னு வச்சுக்கோங்களேன். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து சோலார் போட வேணாம்னு தான் நினச்சேன். ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் இஷ்யூஸ் இருந்தனால. பட் இபி கனெக்ஷன் எல்லாமே டேலி பண்ணி பார்க்கும்போது சோலார் பெஸ்ட்னு தெரிஞ்சு அதில் வந்து நம்பர் ஆஃப் பிளேசஸ் வந்து கொட்டேஷன் வாங்கியிருந்தேன். ஸோ எனக்கு வந்து பெட்டராக வந்து ஒன் ஆஃப் the quotation வந்து ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப டவுட்ஃபுல் ஆக்சுவலாக. நான் எஸ்டாப்ளிஷ் பண்ணுறதுக்கு ஐடியாவே இல்லை. சரி, அவர் ஏன் இவ்வளோ கம்மியாக கொட்டேஷன் பண்ணியிருக்காரு அப்படின்னு கேட்கறதுக்காண்டி தான் அவர்கிட்ட என்கொயரி பண்ண ஆரம்பித்தேன். ஃபர்ஸ்ட் இனிஷியல் ஸ்டேஜில் சும்மா ஃபேக்குன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஸோ அடுத்து வந்து இனிஷியல் ஸ்டேஜில் அவர் நம்பர் ஆஃப் கொஸ்டின்ஸ் ரைஸ் பண்ணிட்டே இருந்தேன். எல்லா கொஸ்டினும் செம்ம கிளாரிட்டி ஆக்சுவலாக. ஸோ நிறைய அவங்க போய் ஆஃபீஸை பார்த்தேன் பெரிய குளத்தில். சரி, என்னதான் நடக்குது, நம்பர் ஆஃப் சைட்டு விசிட் அடிச்சிருக்கேன் நான். அவர் போய் கூட்டு காமிச்சாரு. ஒன்று என்னோட லோக்கல்லே போட்டிருக்காரு, இன்னொன்று வந்து பெரியகுளம் ஆஃபீஸ் போயிட்டு அங்கேருந்து ஒருத்தவங்க வந்து காமிச்சாங்க.
ஆமாங்க. ஆமாம்.
ஸோ எனக்கு கொஞ்சம் அப்போ தான் கொஞ்சம் கான்ஃபிடென்ட் லெவல் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆயிடுச்சு. எல்லாமே சக்ஸஸ் கேஸ் பண்ணி வச்சிருக்கீங்கன்னு நான் பார்த்தேன் ஆக்சுவலாக.
ஆமாங்க.
So something comfortable. Quotation wise பார்த்தீங்கன்னா ரொம்ப பெஸ்ட் ஆக்சுவலாக. ஃபர்ஸ்ட் வந்து ஒரு எவ்வளோ நாள் நீங்கள் எஸ்டாப்ளிஷ் பண்ணி கொடுப்பீங்க பேமெண்ட் கொடுத்த பின்னாடி அப்படின்னு கேட்டிருந்தேன். ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் பேமெண்ட் நீங்கள் கேட்டிருந்தீங்க.
ஆமாம், கேட்டிருந்தாங்க.
நான் ஸ்டார்டிங்கில் வந்து அவ்வளோ கம்மியாக கொஞ்சம் பண்ணி தரேன், எனக்கு கொஞ்சம் அது
அவங்க டவுட்ஃபுல்லாக இருந்தனால கொஞ்சம் இது பண்ணி.
ஸோ அதில் கொஞ்சம் தான் ஒரு பண்ணியிருந்தேன். ஒரு ஃபிஃப்டி கே என்னமோ பண்ணியிருந்தேன். தென் வந்து ஒரு ஃபோர் டேஸில் எனக்கு பண்ணி கொடுத்தாங்க எல்லா செட்டிங்குமே வந்து. அவங்களே, நான் எந்த மெட்டீரியலுமே ப்ரொவைட் பண்ணல, அவங்களே வந்தாங்க. ஈவன் கலவை கலக்கிறதே அவங்களே கலந்துட்டு எல்லாமே ரெடி பண்ணி அவங்களே பக்காவாக கையில் கொடுத்துட்டு போயிட்டாங்க. ஸோ என்னோட கன்வீனியன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி எல்லாமே பண்ணி கொடுத்தீங்க.
ஆமாம்.
ஆக்சுவலாக ரொம்ப thanks.
Thank you.
நான் இந்த மாதிரி சப்போர்ட் கிடைக்கும் நான் எதிர்பார்க்கவே இல்லை ஆக்சுவலாக. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம போர் வந்து ஆல்மோஸ்ட் வந்து ஒரு டூ எயிட்டி டூ எயிட்டி பக்கத்தில் மொத்த போர். அதில் டூ செவன்ட்டி வரைக்கும் மோட்டர் இறக்கியிருக்காங்க. ஒரு one point five inch delivery. So
அதாவது நீங்கள் கேட்ட மெட்டீரியலுக்கும் நாங்கள் கொடுத்த மெட்டீரியலுக்கும் ஏதாவது ட்ராபேக்ஸ் ஏதாவது இருக்குங்களா சார்?
ஆமாம், இல்லை இல்லை எனக்கு தெரிஞ்ச ட்ராபேக் ஆமாம், நீங்கள் மெட்டீரியல் எனக்கு முன்னாடியே காமிச்சிட்டீங்க.
அதான் நீங்கள் கேட்டது எல்லாமே நாங்கள் ஃபில் பண்ணி கொடுத்துட்டோம். ஃபுல்ஃபில் பண்ணி கொடுத்துட்டோம்.
எனக்கு இதுதான் உங்களோட மெட்டீரியல் வந்து போட போகிறீங்க.
ஆமாம்
ஸோ எனக்கு மெட்டீரியல் ஃபுல்லாகவே நீங்கள் காமிச்சிட்டீங்க. எனக்கு வந்து அதே மெட்டீரியல் தான் நீங்கள் இறக்கியிருக்கீங்க.
ஆமாங்க
ஸோ அதில் எந்த சேஞ்சஸும் இல்லை.
ஆமாங்க.
உங்களோட கஸ்டமர் சர்வீஸ் வந்து எனக்கு தெரிஞ்சு கம்ஃபர்டபுளாக இருக்குது. இப்போ போட்ட வரைக்கும் எந்த ஒரு நெகட்டிவ் பாயிண்ட்டுமே என்கிட்ட இல்லை.
சரிங்க. ஓகேங்க. சரிங்க.
சைட்டுக்கு நீங்கள் எர்லியராக இவ்வளோ எர்லியராக ஆறு மணிக்கே வருவீங்க நான் எதிர்பார்க்கல. ஏழு மணிக்கு சொன்னீங்க, பட் அட்வான்ஸாகவே நீங்கள் வந்துட்டீங்க.
ம். ஆமாம்.
அது உங்கள் டீம் வந்து எனக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்துச்சு.
சரி சார்.
நீங்கள் ஒருத்தர் அப்படின்லாம் கிடையாது, கூப்பிட்டு வந்த எல்லாருமே வந்து கம்ஃபர்டபுளான டிஸ்கஷன் எனக்கு.
ம். ஒரே ஒரே ஆமாம்.
ஸோ அது வரைக்கும் எனக்கு பரவாயில்ல. ஸோ இன்னைக்கு டேட்டுக்கு போட்டிருக்கோம் டுவெண்ட்டி தேர்ட் டுவெண்ட்டி தேர்ட் தானே twenty third September two thousand twenty ஃபோரில் போட்டிருக்கோம்.
ஆமாம். டுவெண்ட்டி ஃபோரில் போட்டுருக்கோம்.
ஸோ எப்படி இருக்குது இன்னும் போக போக தான் எங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். நாங்களும் சர்க்கிளில் வந்து என்னோட காண்டாக்ட் நம்பர் வேணால் கொடுங்க.
சரிங்க சார்.
யாரும் விசிட் அடிக்கிறாங்க இல்லை சம்திங் ஏதாவது பண்ணணும்னா சொல்லுங்கள், தாராளமாக வந்து பார்க்கட்டும், அதோட எந்த பிரச்சனையும் இல்லை.
ஓகேங்க சார். ஓகேங்க. சரிங்க சார். ஓகேங்க. ஆ ஓகேங்க சார். ஓகே.
என்னோட சர்க்கிளில் நானும் ரெஃபர் பண்ணுவேன் உங்களை பற்றி.
ஆ ஓகேங்க சார்.
It's best சர்வீஸ்ன்னு தான் சொல்லணும். So let it go for some more years, அவ்வளோதான், பார்க்கலாம்.
ஓகேங்க. சரி, thank you sir.
Thank you.
Thank you sir.
So feedback கேட்டிருப்பீங்க. இது எதுவுமே நாங்கள் சொல்லி அவர் பேசலை, அவரோட மனசில் இருந்ததை அப்படியே வெளிப்படுத்தியிருக்காரு. ஸோ ரொம்ப ரொம்ப thanks sir, எங்களுக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டியும் இப்படி ஒரு சப்போர்ட்டும் கிடைச்சதுக்கு. ஸோ அவர் கேட்ட மெட்டீரியல்ஸ் எல்லாத்தையுமே நம்ம ப்ரொவைட் பண்ணிட்டோம். அவர் கேட்ட ஸ்கோப்பில் நம்ம கொடுத்துட்டோம். இவருக்கு மட்டும் இல்லை, நம்மக்கிட்ட வர்ற எல்லா கஸ்டமர்ஸ்க்குமே மேக்ஸிமம் பாசிபிலிட்டிஸ் நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். முடியாத விஷயங்களை நாங்கள் பண்ணி கொடுக்குறோம் அப்படின்னு நாங்கள் சொல்லலை. எது எதெல்லாம் பாசிபிலிட்டிஸாக நம்ம சைட்லேருந்து பண்ணி கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணி கொடுக்குறோம் எல்லா கஸ்டமர்ஸ்க்குமே. ஸோ பிளான்ட் இன்ஸ்டால் பண்ணும் போடுறதுக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா உங்கள் போருக்கு என்ன தேவை, உங்களுக்கு எந்த பிளான்ட் போடணும், ஏசி டிசி, நான் பிஎல்டிசி மட்டும் இல்லை ஏசி பம்ப்ஸும் பண்ணிகிட்ருக்கோம் விஎஃப்டி வச்சு. ஸோ அது எந்த போருக்கு சூட் ஆகுதோ அந்த டிசைன்ஸை தான் நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணுறோம். அது எந்த அளவுக்கு சப்போர்ட்டிவாக இருக்குன்றதை நம்ம சைட் இன்ஸ்பெக்ஷன்ஸ் பண்ணியும் நம்ம சைட் இன்ஸ்பெக்ஷன் பண்ணி கன்ஃபர்மேஷனும் பண்ணிக்கிறோம். அதுக்கப்புறம் தான் நம்ம எரெக்ஷன்ஸ் எரெக்ஷன் அப்படின்றது விஷயத்துக்கே நம்ம போகிறோம். ஸோ மேக்ஸிமம் நம்ம சஜஸ்ட் பண்ணுற பிளான்ட் வந்து எக்கனாமிக்கலாகவும் இருக்கணும், அட் the same time எஃபிஷியண்ட்டாகவும் இருக்கணும். இதில் தான் நம்ம மெயின் மோட்டோவேவும். ஸோ இந்த பிளான்ட்டோட ஓவரால் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா one lakh fifty five thousand including all material, தகரம் மட்டும் சேர்க்காம.